அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இதுவரை துவா கபூலாகாதவர்கள் பின்பற்ற மறந்த ஒரு சிறந்த ஒரு வழியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நமது நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த, இதுவரை நம்மள பலருமே இதை கடைப்பிடிக்காத ஒரு அமல்னே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் வாழ்நாளில் நான் கேட்ட எந்த துவாவையுமே எனக்கு அல்லாஹ் தாலா கபூல் செய்யலை அப்படிங்கிறவங்க முக்கியமாக இந்த வழியை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தாலா உடனடியாக உங்களுக்கு பதில் தருவான். ஒரு நாளில் கூட, ஒரு சில வினாடிகளில் கூட உங்களுக்கு அல்லாஹ் தாலா நிச்சயமாக பதில் கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வழி. நீங்கள் உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தேவையாக நீங்கள் கேட்டீங்கன்னா கூட அத்தனைக்குமே மலக்குமார்கள் ஆமீன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வழி, அதுவும் நமது நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு அற்புதமான வழி. நம்முடைய உலக தேடல்கள் இன்னும் மறுமையின் தேடல்கள் அனைத்திற்குமே நமது நபியவர்கள் சில குறிப்புகளை ஹதீஸ் வாயிலாக நமக்கு கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. சரியாக நம்ம அதை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா இந்த உலகிலும் சரி மறுமையிலும் நம்ம தேடக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நமக்கு சிறப்பாக கிடைக்கும். இவ்வுலகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகள், அத்தனை விதமான கஷ்டங்கள், அத்தனை விதமான தேடல்கள் அனைத்திற்குமே நமது நபியவர்கள் ஹதீஸ் வாயிலாக நமக்கு உறுதியாக வாக்களிச்சுட்டு போயிருக்காங்க. அதை சரியாக நம்ம பின்பற்றணும் அப்படின்னாலே அத்தனை விஷயங்களுமே நமக்கு சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நம்ம நீண்ட நாளாக துவா கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் நமது நபியவர்கள் ஒரு வழியை, அற்புதமான வழியை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் துவா கபூல் ஆகும். ஏன்னா நம்மள பலருமே இதை பின்பற்றது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு வழியை நீங்கள் கடைப்பிடிச்சிங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எனக்கு கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நீங்கள் அப்படி கடைப்பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹ் தாலா சிறந்ததை கொடுப்பான், இம்மையிலும் மறுமையிலும். இப்போது இதை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். அதற்கு பிறகு நம்ம எந்த முறையில் துவா கேட்டால் நம்முடைய துவாவுக்கு மலக்குகள் ஆமீன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். இதுவரை துவா கபூல் ஆகாதவங்க இந்த ஹதீஸை கவனிங்க இன்ஷா அல்லாஹ். மறைமுகமாக செய்யும் பிரார்த்தனை. நமக்கு வேண்டியவருக்காக அவர் முன்னிலையில் துவா செய்வதை விட அவருக்கு தெரியாமல் அவருக்காக செய்யும் துவாக்கள் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்காக மறைமுகமாக துவா செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார். இவர் துவா செய்யும் போதெல்லாம் அந்த வானவர் ஆமீன் என கூறிவிட்டு உனக்கும் அதுபோல் கிடைக்கட்டும் என்று கூறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிம் நூலிலே பதிவான ஒரு சிறந்த ஹதீஸாக இருக்கு.
எவ்வளவு இலகுவான ஒரு வழியை நமக்கு நமது நபி அவர்கள் கற்றுத்தந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க, நீங்கள் இது போல் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு துவாவையும் நீங்கள் கேட்கும்போது மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுவாங்க அப்படின்னு. எனவே நம்முடைய துவாக்கள் கேட்பதற்கு முன்பாக மற்றவர்களுக்காக நம்ம துவா கேட்குறத நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு துவாவிற்கும் ஒரு வானவர் ஆமீன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வானவர்கள் ஆமீன் சொன்னாங்க அப்படின்னா நிச்சயம் அதில் அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். கட்டாயமாக நமக்கு அதை விரைவாக கபூல் செய்வான். எனவே இது ஒரு சிறந்த ஒரு அற்புதமான வழி. எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மறைமுகமாக அவங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அவங்க முன்னாடியே நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறத விடவும் மறைமுகமாக நம்ம கேட்குற துவா தான் அவங்களுடைய துவாவையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். இன்னும் நம்முடைய அதற்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வழி. இன்னும் இதுவரை நம்மள பலருமே இதை கடைப்பிடிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும் கட்டாயமாக. ஏன்னா நம்முடைய தேவைகளை தான் அல்லாஹ்விடத்தில் அதிகப்படுத்துவோம். மற்றவங்க நம்ம சொன்னாங்க அப்படின்னா அது ஒரு சில நேரங்களில் ஞாபகங்கள் இருக்கும், இன்னும் ஒரு சில நேரங்களில் அவங்களுடைய துவாவை நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நமக்கே நிறைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் கடைப்பிடிங்க. இதற்காகவும் பல திக்ருகளை நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு திக்ரை நான் சொல்லித்தர்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய துவாவெல்லாம் கேட்கறதுக்கு முன்பாக இந்த திக்ரை நீங்கள் ஒரு முறை ஓதுனா கூட பரவாயில்ல, அது உங்களுடைய விருப்பம். ஒரு முறையாவது ஓதிட்டு உங்களுடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. மலக்குமார்கள் ஆமீன் சொல்லிக்கிட்டே போவாங்க. இப்போது அதை பற்றிய ஒரு ஹதீஸ் நம்ம பார்க்கலாம். எவர் 25 அல்லது 27 தடவை எல்லா முஃமினான ஆண்கள் பெண்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவாரோ ஒரு நாளில், அவர் எவர்களின் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறானோ அவர்களில் ஒருவராக ஆகிவிடுகிறார். அத்தகையவர்களின் காரணமாக பூமியில் உள்ளவர்களுக்கு உணவு அளிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். நம்ம ஒரு நாளைக்கு 25 அல்லது 27 முறை மற்ற முஃமினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்களுக்காக நம்ம பாவ மன்னிப்பு தேடணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களில் ஒரு மனிதராக நம்மால் மாறிக்கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு திக்ரானது அல்லாஹு மக்ஃபிர்லி வலில் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே முஅமினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக, எனது பாவத்தையும் மன்னிப்பாயாக. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்க தமிழில் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய துவாவை கேட்க ஆரம்பிங்க. அல்லது 25 முறை அல்லது 27 முறை நீங்கள் இந்த திக்ரை ஓதிட்டு கூட உங்களுடைய துவாவை கேளுங்க, அதனுடைய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்முடைய பாவங்களுக்காகவும் மற்றும் மாமீனான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களுக்காகவும் மன்னிப்பு தேடுறோம். கட்டாயமாக இதற்கு பதிலாக நம்முடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். இன்னும் நம்முடைய அனைத்து பாவங்களையுமே அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். ஒரு திக்ரில் எவ்வளவு சிறப்புகள் இருக்குது பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான வழிமுறையை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு பாருங்க. இதுவரை துவா கபூலாகாதவங்க கட்டாயமாக இந்த வழியை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். ஏன்னா நம்மள பலருமே பல வழிகளில் நம்முடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்யணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் நிறைய வழிமுறைகள் இருக்குது, அதை ஒவ்வொன்றாக நம்ம கடைபிடிச்சு பார்க்கணும். என்னுடைய துவா இந்த வழியில் எனக்கு கபூலானா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல சிறந்த வழிகள் இருக்குது. சிலருடைய துவாவெல்லாம் தர்மம் செய்தோம் அப்படின்னா கபூலாகும். சிலருடைய துவாவெல்லாம் உறவுகளோட சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா கபூலாகும். சிலருடைய துவாவெல்லாம் மற்றவங்களுக்காக துவா செஞ்சால் கபூலாகும். இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, நான் எவ்வளவோ அமல்கள் செஞ்சுருக்கேன், தஹஜ்ஜத் கூட நான் விடாமல் தொழுகிறேன், ஆனால் என்னுடைய துவா கபூலே ஆகிறதில்ல அப்படின்னு. நீங்கள் இந்த மாதிரி சிறிய ஒரு விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சா கூட உங்களுடைய துவா கபூல் ஆகிறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக இந்த வழிகளை எல்லாமே நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சு பாருங்கள். அல்லாஹ்வை தொழுகிறது மட்டும் கிடையாது, துவா கபூல் ஆகிறதுக்கு இன்னும் சில நிறைய வழிமுறைகளை நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அந்த வழி எல்லாத்தையுமே நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கும்போது தான், ஒரு நம்முடைய செல்வத்தை விட்டு கொடுக்கும்போது அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை கபூல் செய்யலாம். இன்னும் நம்மோட உறவுகளோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த குணத்தை நம்மக்கிட்ட அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கலாம். இன்னும் நிறைய மாற்றங்கள் நம்ம கிட்ட மாற்றத்தை அல்லாஹ் தஆலா எதிர்பார்த்து கூட உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூலாக்காமல் இருக்கலாம். எனவே உங்ககிட்ட என்ன தவறுகள் இருக்குது, என்னவெல்லாம் நீங்கள் உங்களுக்கு மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் ஐவேளை தொழுகையை சரியான முறையில் கடைப்பிடிங்க. இன்னும் தஹஜத்தை நீங்கள் நிறைவு செய்யுங்க. அல்லாஹ்வை எப்போதும் நினச்சிக்கிட்டே இருங்க. நிறைய திக்ருகளை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹுக்காக உங்களை நீங்களே நிறைய மாற்றிக்கொள்ள நீங்கள் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை கபூல் செய்வான். இன்னும் ஒரு சிறந்த வழி தான் இந்த வழி. கண்டிப்பாக மற்றவங்களுக்காக நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். அனைத்து முஃமினான மக்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்கிறேன். என்னையும் உங்களுடைய துவாக்களில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை நமக்கு ஈருலகிலுமே நமக்கு கொடுப்பான். இன்னும் நம்முடைய அத்தனை துவாக்களுக்குமே அல்லாஹ் தஆலா பதில் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.